இதோ பொத்தையடி விசஸ் நல்லமரம் ஆட்டத்தை தொடர்ந்து ATYF Valliyur பறக்கும் படை பானாங்குளம் தங்களது அணி வீரர்களை தயார் நிலைப்படுத்தி ஆடுகளத்துக்கு அருகாமையில் வரும்படி கேட்டுக்கொள்கிறோம். இதோ பொத்தையடி கோட்டைக்குள் நல்லமரம். பொத்தையடிக்காக ஜெர்சி நம்பர் 1 நேர்த்தியான ஆட்டக்காரர் வெற்றி புள்ளிகளை பெற்று செல்வாரா?
Third raid. Nallamaram அணிவதற்கு தேர்ட் ரைட். வெற்றி புள்ளியை எடுத்தாக வேண்டும் அல்லது கொடுத்தாக வேண்டும். அருமையான டேஷ். இதோ நல்லமரம் அணிக்காக jersey number 13 time out for Pothedi. இதை தொடர்ந்து விளையாட இருக்கும்
இரு அணிகள் சமம் 1-1.
இதை தொடர்ந்து விளையாட இருக்கும் ADYF Valliyur மற்றும் பறக்கும் படை பானாங்குளம் தங்களது அணி வீரர்களை அருமையான ஜம் நீச்சல் அடிச்சுட்டே வராரப்பா மேட்ல.
தேர்ட் ரைட் பொத்தேடி அணிக்கு தேர்ட் ரைட்.
பொத்தேடி அமைத்து வைத்திருக்கும் யூக வலைக்குள் நல்லமரம் அணி வீரர்கள் சிக்குவாரா, வெற்றி புள்ளிகளை தட்டி செல்வாரா? அழகான ஒரு பிடி. இதற்கு அடுத்த ஆட்டமாக ADYF Valliyur பறக்கும் படை பானான்குளம் தங்களது அணி வீரர்களை ஆடுகளத்திற்குள் அழைத்து வரும்படி உங்களை கேட்டுக்கொள்கிறோம். Time out for Nallamaram.
Pothedi அணி 5 வெற்றி புள்ளியும் அதை நல்லபுரம் அணி 1 வெற்றி புள்ளியும். 5-1.
இதோ நல்லமரம் அணிக்காக ராபர்ட் ஒரு நேர்த்தியான ஆட்டக்காரர் வெற்றி புள்ளிகளை பெற்று செல்வாரா?
ஸ்கோர் சொல்லுங்க சத்யன்.
பொத்தையடி அணி 5 வெற்றி புள்ளியும் நல்லமரம் அணி 1 வெற்றி புள்ளியும். 5-1.
Half time side change. இதைத் தொடர்ந்து ஆட இருக்கும் ADYF Valliyur அணி வீரர்களும் அதை எதிர்த்து ஆட இருக்கும் பறக்கும் படை பானான்குளம் அணி வீரர்களும் ஆடுகளத்திற்கு அருகாமையில் வரும்படி உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
லைஃப் 5 இயர்ஸா?
பொத்தையடி அணி வீரருக்கு ஒரு வெற்றி புள்ளி. நிக்கிறதுக்குள்ளே அடி தள்ளாங்கப்பா பொத்தையடி. ஸ்கோர் சொல்லுங்க.
பொத்தையடி அணி 10 வெற்றி புள்ளியும் நல்லமரம் அணி 1 வெற்றி புள்ளியும். 10-1.
ADYF Valliyur மற்றும் பறக்கும் படை பானாங்குளம் உடனடியாக ஆடுகளத்துக்கு அருகாமையில் வரும்படி கேட்டுக்கொள்கிறோம். அருமையான பாயிண்ட், வெற்றி புள்ளி. அணிக்கு தேவையான புள்ளி 2 பாயிண்ட். நடுவர் தீர்ப்பே இறுதியானது, அதுவே உறுதியானது.
கடைசி 4 நிமிட ஆட்டம். Pothaiyadi அணி 12 வெற்றி புள்ளியும் நல்லமர அணி 3 வெற்றி புள்ளியும். கடைசி 3 நிமிட ஆட்டம். கடைசி 3 நிமிட ஆட்டம். Pothaiyadi அணி 13 வெற்றி புள்ளியும் நல்லமர அணி 3 வெற்றி புள்ளியும். சதீஷ்
பிளேயர் கையில வைங்க. கடைசி 2 நிமிட ஆட்டம் மட்டுமே உள்ளது. ADYF பறக்கும் படை இரண்டு அணி வீரர்களும் ஆடுகளத்திற்கு உள்ளே வரும்படி கேட்டுக்கொள்கிறோம். ADYF பறக்கும் படை ஆடுகளத்திற்கு உள்ளே வரும்படி கேட்டுக்கொள்கிறோம்.
Pothaiyadi அணி Pothaiyadi 14 வெற்றி புள்ளியும் நல்லமர அணி 3 வெற்றி புள்ளியும். 14-3.
சதீஷ் கேக்குறாங்க வா. இல்ல டீ கேக்குறாங்களா வாங்க.
கடைசி 1 நிமிட ஆட்டம்.
ADYF பறக்கும் படை ஆடுகளத்திற்கு உள்ளே வரும்படி கேட்டுக்கொள்கிறோம். ADYF பறக்கும் படை, ADYF பறக்கும் படை ஆடுகளத்திற்கு உள்ளே வரும்படி கேட்டுக்கொள்கிறோம். அருமையான பிடி. என் பிளேயர் என்னன்னு பாருங்க.
தண்ணி விடுங்க.
இரு.
ஏடிஒய்எஃப் நடந்து முடிந்த போட்டியில் பொத்தையடி அணியினர் வெற்றி பெற்றுள்ளனர். ஏடிஒய்எஃப் விசஸ் பறக்கும்படை. ஏடிஒய்எஃப் பறக்கும்படை. என்ன நீங்க உள்ள வாங்க. ஏடிஒய்எஃப் வள்ளியூர் அணி வீரர்கள் ஆடுகளத்திற்குள் வந்துவிட்ட காரணத்தினால்.